செம்மண் சீமையே கொண்டாடு நீ.
தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர், ஆசி நிரம்ப பெற்றவரே, இஸ்ராயேலின் பேரரசே, உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா. எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவக் கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
மண்ணுலகும் அதில் நிறைந்த யாவும் ஆண்டவருடையன. பூவுலகும் அதில் வாழும் குடிகள் யாவரும் அவர் தம் உடைமையே. ஏனென்றால் கடல்களின் மீது பூவுலகை நிலைநிறுத்தியவர் அவரே. ஆறுகளின் மீது அதை நிலைநாட்டியவர் அவரே.
அன்பு உள்ளங்களே, கும்பகோணம் மறை மாவட்டம் beschi கலை தொடர்பக வழியாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறு கொண்டாட்டம், குருத்து ஞாயிறு, குருத்தோலை ஞாயிறு என்று வழங்கப்படுகிறது. இன்றைய நாளில் ஆண்டவருடைய இந்த பாடுகளிலே அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் போற்ற பெறுக, ஆண்டவர் பேரால் அரசராய் வருகிறவர் போற்ற பெறுக, விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்று சொல்லி சூழ்ந்திருந்த மக்கள் அனைவரும் ஆண்டவரோடு இணைந்து அந்த பவனியிலே புகழ்ந்து பாடுகிற நிகழ்வு. என் அருமையான அன்புள்ளங்களே, இந்த குருத்தோலை பவனி கொண்டாட்ட நிகழ்வு உணர்த்துகிற மைய செய்தி, நமக்காக இந்த உலகில் பிறந்து நம்மோடு வாழ்ந்து நமது இன்ப துன்பங்களில் இரண்டர கலந்து நமக்காக பாடுபட்டு இறந்து உயிர்த்த ஆண்டவருடைய சொல் பேச்சு கேட்டு அவரை நாம் மகிமைப்படுத்த போகிறோமா, அல்லது அவர் எங்களுக்கு வேண்டாம், அவர் ஒழிக, அவர் வேண்டாம் என்று சொல்லி புறம் தள்ள போகிறோமா? ஜெருசலேம் நகருக்குள்ளே வெற்றி ஆர்ப்பரிப்போடு நுழையக்கூடிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நாமும் துணிந்து இந்த பவனியிலே செல்லும் போது, என் ஆண்டவரோடு நானும் செல்லுகிறேன், அந்த பாடுகளில் நானும் இணைந்து அந்த மாட்சிமையிலே பங்கு பெறுவேன் என்று சொல்லி அற்புதமான அந்த மறைவுரை சிந்தனையை நம்மோடு பகிர்ந்து கொள்ள நம் மத்தியிலே வந்திருக்கக்கூடிய பாசமிகு தந்தை, குடந்தை மறை மாவட்டத்தின் பொருளாளர் தந்தை பேரருள் திரு ஜே அந்தோனி ஜோசப் அடிகள் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருடைய சிந்தனைகளுக்கு நாம் செவிமடுப்போம்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. இயல் 27, இறைவசனங்கள் 22-26 முடிய. பிலாத்து அவர்களிடம், அப்படியானால் மெசியா என்னும் இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அனைவரும் சிலுவையில் அறையும் என்று பதில் அளித்தனர். அதற்கு அவன், இவன் செய்த குற்றம் என்ன என்று கேட்டான். சிலுவையில் அறையும் என்று இன்னும் உரக்க கத்தினார்கள். பிலாத்து தன் முயற்சியால் பயனேதும் ஏற்படவில்லை, மாறாக கலகமே உருவாகிறது என்று கண்டு கூட்டத்தினரின் முன்னிலையில் தண்ணீரை எடுத்து, இவனது இரத்தப்பழியில் எனக்கு பங்கில்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி தன் கைகளை கழுவினான்.
அதற்கு மக்கள் அனைவரும், இவனுடைய இரத்தப் பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் விழட்டும் என்று பதில் கூறினர். அப்போது அவர் பரபாவை அவர்கள் விருப்பத்திற்கிணங்க விடுதலை செய்தான். இயேசுவை கசையால் அடித்து சிலுவையில் அறையுமாறு ஒப்புவித்தான். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரிய சகோதரரே, சகோதரிகளே, குருத்தோலை பவனியிலே மகிழ்வோடு பங்கெடுத்த நாம் நம் ஆண்டவரின் பாடுகளின் பவனியிலே அதே மகிழ்வோடு பங்கெடுக்க தயாராக இருக்கிறோமா என்ற கேள்வியோடு இன்றைய நாள் சிந்தனையை நாம் தொடங்குவோம். இன்றைய நாள் வழிபாடு இரண்டு பகுதிகளாக அமைந்துள்ளது. முதல் பகுதி, திருப்பலி ஆரம்பிப்பதற்கு முன்னால் நாம் அனைவரும் குருத்தோலைகளை ஏந்தி ஆலயம் நோக்கி பவனியாக வந்த நிகழ்வு. இந்த நிகழ்வு எதை நமக்கு சுட்டி காட்டுகிறது என்றால், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வுலக வாழ்வின் இறுதியிலே கடைசியாக எருசலேம் நகர் நோக்கி சென்றதையும், அவ்வேளையிலே கூடியிருந்த மக்கள் அனைவரும் மிகுந்த ஆர்ப்பரிப்போடும் அகமகிழ்வோடும் கைகளில் குருத்தோலைகளை ஏந்தி அவரை வரவேற்றதையும் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. இரண்டாவது பகுதி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இது இன்றைய வாசகங்களின் வழியாக நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. எனவே இன்றைய வழிபாட்டை நம் தாய் திருச்சபை குருத்து ஞாயிறு என்றும் பாடுகளின் ஞாயிறு என்றும் அல்லது பாடுகளின் குருத்து ஞாயிறு என்றும் அழைக்கிறது. இதன் வழியாக இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் சரிசமமான முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. ஒருவேளை நாம் ஒரு நிகழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு இன்னொரு நிகழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால் அது சரியில்லை என்றே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
முதலாவது நிகழ்வாகிய குருத்தோலை பவனியை நாம் சிந்திப்போம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெற்றி வீரராய் எருசலேம் நகருக்குள் நுழைந்ததை நாம் நினைவு கூறுகிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் காலத்திலும் அதற்கு முந்திய காலத்திலும் நாட்டை ஆண்ட அரசர்கள் அண்டை நாட்டின் மீதோ எதிரி நாட்டின் மீதோ போர் தொடுத்து வெற்றி பெற்று அந்த நாட்டின் மக்களை கொன்று அந்த நாட்டை கொள்ளையடித்து தங்களுடைய நாட்டுக்கு திரும்புகின்ற வேளையிலே மக்கள் அனைவரும் கூடி மிகுந்த ஆர்ப்பரிப்போடு கைகளில் குருத்தோலைகளை ஏந்தி மரக்கிளைகளின் தளிர்களை ஏந்தி அரசரை வரவேற்பது ஒரு வழக்கம். அதுபோலவே இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வரவேற்கிறார்கள். தாவீது அரசனோடு ஒப்பிட்டு தாவீதின் மகனுக்கு ஓசான்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் வாழி என்று ஆர்ப்பரிக்கிறார்கள். வரலாற்றை பின்னோக்கி பார்க்கிற பொழுது இஸ்ராயேல் மக்களுடைய தலை சிறந்த தலைவனாக, அரசராக, ஒப்பற்ற வீரராக இருந்தவர் தாவீது அரசர். அந்த தாவீது அரசரின் காலத்திலே எதிரி நாடுகளின் மீது போர் தொடுத்து வெற்றி கொண்டு இஸ்ராயேல் மக்களுக்கு முழுமையான விடுதலையை பெற்று தந்தவர் இந்த தாவீது அரசர். அதை போலவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் காலத்திலே இஸ்ராயேல் மக்களை அடிமைகளாக வைத்து ஆட்சி செய்த ரோமை பேரரசின் மீது வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இயேசுவை அவர்கள் பார்த்தார்கள். அதனால்தான் இயேசுவை குருத்தோலைகளை ஏந்தி வரவேற்றார்கள். ஆனால் உண்மையில் இயேசுவினுடைய வெற்றி என்பது என்ன? அவர் எந்த நாட்டின் மீது போர் தொடுத்தார்? எந்த மக்களை கொன்றழித்தார்? எந்த மக்களுடைய பொருட்களை கொள்ளையடித்தார்? ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வெற்றி என்பது அக்கால அரசருடைய வெற்றி போன்றது அல்ல.
இதை மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. இந்த புரிந்து கொள்ளாததினால்தான் அவரை ஒரு அரசியல் தலைவராக பார்த்தார்கள், அரசியல் விடுதலை பெற்றுத் தருவராக பார்த்தார்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணமெல்லாம் ஏமாற்றமாகி போனது. ஓரிரு நாட்களிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனுபவித்த பாடுகளையும் வேதனைகளையும் பார்த்த பொழுது ஓசனா என்று பாடியவர்கள் எல்லாம் ஒழிக ஒழிக என்று உரக்க கத்துகிறவர்களாக மாறிப்போனதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வெற்றி என்பது எதில் அடங்கி இருக்கிறது என்று நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இங்குதான் ஆண்டவருடைய பாடுகளின் பவனி ஆரம்பமாகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதற்காக இவ்வுலகிற்கு வந்தார்? இறை ஆட்சியை நிறுவவே வந்தேன் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்வதின் வழியாக அவர் இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கம் இறை ஆட்சியை நிறுவுவது. இந்த இறை ஆட்சியை நிறுவுவது என்பது சமூக மாற்றத்தின் மூலமாகவும் தனி மனித மாற்றத்தின் மூலமாகவும் அவர் செயல்படுத்துகின்றார். அதனால்தான் தன்னுடைய பணி வாழ்வின் தொடக்கத்திலே லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரம் 18வது வசனம் தொடங்கி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிப்பது, ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு வழங்குவது, சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பெற்றுக் கொடுப்பது, பார்வையற்றோருக்கு பார்வையை கொடுப்பது, அருள் தரும் காலத்தை மக்களுக்கு அறிவிப்பது, இதுதான் தன்னுடைய பணி வாழ்வின் நோக்கமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். இந்த நோக்கத்தை நிறைவேற்றவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவர் பாடுபடுகின்றார். இதன் காரணமாக சமூகத்திலே ஒரு சிலருடைய எதிர்ப்புகளையும் அவர் சந்திக்கின்றார். அவருடைய வாழ்வு பல துன்பங்களை சந்திக்கின்ற ஒரு வாழ்வாக இருந்தது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் காலத்திலே ஏழைகளாகவும் ஒடுக்கப்பட்டோராகவும் கருதப்பட்டவர்கள் யார்? பொருளாதாரத்தில் கீழ்நிலையில் இருந்தவர்கள் மட்டுமல்ல, உயர் சமூகத்தினரினால் தாழ்ந்தவராக கருதப்பட்டவர்கள், பாவிகள், வரி தண்டுபவர்கள், சமாரியர்கள், இவர்களுக்கு அந்த சமூகத்திலே சம உரிமை இல்லை.
சமாரியர்கள் எல்லாம் தீட்டுப்பட்டவர்களாக கருதப்பட்டார்கள். சமாரியரோடு பார்த்து பேசுவதும் அவரிடமிருந்து தண்ணீர் வாங்கி குடிப்பதுமே தவறு என்று யூதர்கள் கருதினார்கள். யோவான் நற்செய்தி 4வது அதிகாரத்திலே சமாரிய பெண்ணுக்கும் இயேசுவுக்கும் இடையே நடந்த அந்த உரையாடலிலே இதை நாம் அறிய வருகிறோம். அதை போலவே வரி தண்டுபவர்களையும் கூட அவர்கள் கீழானவர்களாக, பாவிகளாக கருதினார்கள். பரிசேயனும் வரி தண்டுபவனும் ஆலயத்திலே ஜெபிக்க சென்ற பொழுது அந்த பரிசேயன் ஜெபித்த ஜெபத்தின் வழியாக அவர்கள் எவ்வாறு வரி தண்டுபவர்களை நோக்கினார்கள் என்பதையும் நாம் அறிய வருகிறோம். ஆக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படியான ஒரு சமூகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பினார். தனி மனித வாழ்விலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பினார். அதுதான் இறை ஆட்சி, அதுதான் அன்பின் ஆட்சி, அதுதான் கடவுள் விரும்புகிற ஆட்சி என்பதையும் மக்களுக்கு எடுத்துரைத்தார். சமூகத்தை பிளவுபடுத்துகின்ற, ஏற்றத்தாழ்வை நிலைநிறுத்துகின்ற, தாங்கள்தான் சமூகத்தில் உயர்ந்தவர்கள் என்ற சிந்தனையில் ஊறிப்போன பரிசேயர்களை பார்வையற்றவர்கள் என்று சொல்லுகின்றார். அந்த பரிசேயர்கள் மனம் மாற வேண்டும் என்று இறைவன் அழைப்பு கொடுக்கின்றார். குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியுமா? இருவரும் குழியில் விழுவார்கள் அல்லவா என்று சொல்வதின் வழியாகவும், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளை என்று சுட்டி காட்டுவதின் வழியாகவும், பரிசேயர்களுடைய தனிமனித வாழ்வில் இருக்கின்ற தவறுகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டுகின்றார். இவ்வாறாக பரிசேயர்களும் மாற்றம் பெற வேண்டும் என்கிற அழைப்பை கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இமயமலையின் உச்சிக்கு ஏறி சென்று வெற்றி கொடி நாட்ட வேண்டும் என்று விரும்புகிற ஒரு இளைஞன் தான் எடுத்து வைக்கின்ற முதல் படியிலிருந்து மலையின் உச்சிக்கு செல்லும் வரை பல சவால்களை, பல துன்பங்களை, பல தடைகளை சந்திக்க வேண்டியவனாக இருக்கிறான். இறுதியாக அவன் மலை உச்சிக்கு சென்று வெற்றி கொடியை நாட்டுகிற பொழுது அவன் அடைகிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதை போல்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்வின் தொடக்க காலத்திலிருந்து தன்னுடைய வாழ்வின் இறுதி நாளாகிய இந்த இறப்பு உயிர்ப்பு வரை இந்த பாடுகளை சந்தித்து கொண்டே வருகிறார். பல துன்பங்களை சந்திக்கின்றார், பல சவால்களை சந்திக்கின்றார். இருப்பினும் அவர் பின்வாங்கி போகவில்லை. இறை ஆட்சி என்பது இதில்தான் அடங்கி இருக்கிறது, சமத்துவத்தில் தான் அடங்கி இருக்கிறது, சம உரிமையில் தான் அடங்கி இருக்கிறது, அன்பு வாழ்வில் தான் அடங்கி இருக்கிறது என்பதை இந்த உலகுக்கு உரக்கச் சொல்லி வந்தார். ஆக அன்புக்குரிய சகோதரரே சகோதரிகளே, இந்த பாடுகளின் பாதையிலே நாம் நடக்க வேண்டும் என்று இறைவன் அழைக்கிறார். ஆக இறைவனுடைய சீடராக இருக்க விரும்புகிறவர்கள் அவரை போல வாழ வேண்டும் என்ற அழைப்பை அவர் கொடுக்கின்றார். என் சீடராக இருக்க விரும்புகிறவன் தன்னையே மறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு அன்றாடம் என்னை பின்தொடரட்டும் என்று சொல்லுகின்றார். நான் உங்களை அன்பு செய்ததைப் போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார். குறுகலான பாதை வழியே நடக்க முயற்சி செய்யுங்கள். அகலமான பாதை அழிவுக்கு நம்மை இட்டு செல்லுகின்ற பாதை. ஆக வெற்றி என்பது துன்பத்தின் வழியாக கிடைப்பதுதான். அது ஒரு அன்பின் வெளிப்பாடு. எளிதான வெற்றி அது ஏமாற்று வழி, அது நம்மை ஏமாற்றும் வழி, அது சாத்தான் நமக்கு கொடுக்கிற சோதனை. இன்றைய சமூகம் எளிதான வெற்றியையே நாடிக்கொண்டிருக்கிறது. இன்று இந்த குருத்தோலை பவனியிலே பங்கெடுத்த நாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பணி வாழ்விலே அவர் நமக்கு சொன்ன அறிவுரைகளை ஏற்று நாம் சமத்துவ சமுதாயத்தை படைக்கிறவர்களாக இருக்கிறோமா? இன்றும் நம்மில் ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அந்த ஒடுக்கப்பட்டவர்கள் யார்? சமூகத்தில் தாழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள், சாதியில் தாழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள். உயர் சாதி என்று நினைக்கிற கிறிஸ்தவர்கள் இந்த சமூகத்தில் தாழ்ந்தவர்களுக்கு சம உரிமை கொடுக்க நாம் முன் வருகிறோமா? அல்லது பரிசேயர்களைப் போல நாம் இன்றும் வாழ்கிறோமா? ஆகவே இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். குருத்தோலை பவனியிலே மிக மகிழ்ச்சியோடு நாம் பங்கெடுத்தோம். ஆனால் பாடுகளின் பவனியிலே பங்கெடுக்க தயாராக இருக்கிறோமா? பல வேளைகளிலே பாடுகளின் பவனியிலே நாம் பங்கெடுப்பதே கிடையாது. ஆனால் குருத்தோலையை மகிழ்வோடு நாம் ஏந்தி அந்த பவனியிலே பங்கெடுக்கிறோம். ஆக இன்றைய நாள் நமக்கு சொல்லுகிற செய்தி என்னவென்றால், இயேசுவின் பாடுகளின் பாதையிலே நாமும் நடக்க வேண்டும். இயேசு நமக்கு பெற்றுத்தந்த வெற்றியை நாம் அனுபவிக்க வேண்டும். அந்த வெற்றியை நாம் பிறருக்கும் கொடுக்க வேண்டும். அந்த வெற்றி என்பது துன்பத்தின் வழியாக பெறுவதுதான். அதுதான் பாடுகளின் பாதை. அந்த பாடுகளின் பாதையிலே நாமும் செல்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சீடராக நாம் வாழ்வோம். ஆமென்.